வணக்கம். தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. TNPSC எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து தமிழ் நியூ புக்கை பேஸ் பண்ணி மொத்தம் 30 டெஸ்ட்டு இந்த டெஸ்ட் பேட்சில் இருக்கும். 30 டெஸ்ட்டுமே ஃப்ரீ தான் உங்களுக்கு. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபாக கொடுத்துருவோம், ஆன்சர் கீயும் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ புக்கை பேஸ் பண்ணி மொத்தம் 30 டெஸ்ட் இருக்கும். டிசம்பர் 31ஆம் தேதி பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டாக 90 டேஸில் உங்களுக்கு இந்த ஷெடியூல் முடிஞ்சிடும். ஸோ 90 நாளில் நீங்கள் தமிழ் நியூ புக்கை கவர் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேங்களா? அந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டேர்முக்கு ஒரு டெஸ்ட் அது மாதிரி இருக்கும். சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டைமுக்கு ஒரு டெஸ்ட், செகண்ட் டைமுக்கு ஒன்று, தேர்ட் டைமுக்கு ஒன்று, இதே மாதிரியே போகும். உங்களுக்கு எயித்து முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி 10th முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, 12th முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, அது இல்லாமல் உங்களுக்கு 6 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஷெடியூல் பார்த்துக்கோங்க. இந்த ஷெடியூலில் இருக்கிறபடி உங்களுக்கு வந்து வீக்லி 2 டெஸ்ட்டு வரும். ஓகேங்களா? அதாவது நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு இயல் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா 3 நாளில் ஒரு டைம் முடிச்சிடலாம். ஸோ அடுத்து 3 நாளில் இன்னொரு டைம், அது மாதிரி. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து வீக்லி 2 டெஸ்ட் இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த டெலிகிராம் குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னா இந்த ஷெடியூல் இருக்கிற டேட் படி நைட்டு 7 o'clock வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஓகேங்களா? வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு PDF link கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து பிடிஎஃபாகவே டவுன்லோட் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கீயும் நம்ம வந்து நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃபாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரேங்க் லிஸ்ட்டுக்கு எப்படி கொடுப்போம் அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் அனுப்புவோம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிட்டு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டேயில் நம்ம வந்து ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா 6381689547, அப்படி இல்லைன்னா 790 48 44 399 இந்த நம்பருக்கு நீங்கள் டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஓகேங்களா? இல்லைனா கீழே இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.